வணக்கம் வணக்கம். நாங்கள் இங்கே புழல் தனலட்சுமி நகர், சக்திவேல் நகர் அந்த பகுதியில் இருக்கோம். இங்கே வந்து நாங்கள் கோயில் கட்டியிருக்கோம். இங்கே வந்து நாங்கள் கோயில் கட்டியிருக்கோம். அது வந்து சாய்பாபா கோயில். ஆக்சுவலாக வந்து இந்த கோயில் வந்து நாங்கள் பெருசாக பிளான் பண்ணலை. சொல்ல ஓம் இந்த கோயிலோட நேம் வந்து ஸ்ரீ சத்ய சாய்பாபா ஆலயம். ஆக்சுவலாக வந்து இது எல்லாருமே வந்து சத்யான்ற பேர் இருக்கிறனால எல்லாருமே வந்து நாங்களா டிசைட் பண்ணி வச்சோம். ஏன்னா எங்கள் ஹஸ்பண்ட் அவங்க ஃபேமிலியில எல்லாருமே எப்படி கூப்பிடுவாங்கன்னா, ஜெயக்குமார்ன்றது மாதிரி நான் மட்டும்தான் கூப்பிடுவேன். மிச்சம் எல்லாருமே வந்து சத்யான்னு தான் கூப்பிடுவாங்க. இதை வந்து நாங்க டிசைட் பண்ணி வைக்கல. ஒரு 5 பேர் எழுதி பசங்க சூப்பர்வைசர் எங்க கிட்ட வேலை செய்யற பசங்க கிட்ட எல்லாம் கேட்டபோது ஆள் ஆளுக்கு இங்க இந்த கோயில் இருக்கு, அங்க இந்த கோயில் இருக்குக்கா, இந்த பேர்லாம் போடலாம், ஷீரடி பாபான்னு எல்லாருமே வைக்கிறாங்க, நம்ம வைக்க வேண்டாம். அதே மாதிரி மோரையில இருக்க சாய்பாபா பேர் வந்து அனந்த சாய்பாபா. என்னன்னா அவர் ஆனந்தம் கொடுக்குறாரு எல்லாருக்கும்ன்ற மாதிரி அந்த கோயிலோட இது. அதனால எனக்கு வந்து நம்ம என்ன பேர் வைக்கலாம், எல்லாரும் எழுதி போடும்போது சத்யான்னு பேர் வரும். எனக்கு ஒரு மனசுக்குள்ள உள்ள ஐயோ இந்த பேர் வந்தா நல்லா இருக்கும், நம்ம வீட்டுக்கார பேரும் ஜாயிண்ட் ஆகி வருது அப்படின்னு எனக்கு ஒரு இதுவா இருந்துச்சு. ஆனா பார்த்தா அதே மாதிரி பாபா வந்து அது சத்ய சாய் பாபா அப்படின்னு தான் அதை கொடுத்தாரு எனக்கு. அதே மாதிரி வந்து உள்ளுக்குள்ள எங்களுக்குள்ள ஒரு சின்ன ஒரு பிரச்சனை இருக்கு. அந்த பிரச்சனையோட இந்த கோயிலை ஆரம்பிக்கணும் ஆரம்பிச்சாங்க எங்க வீட்டுக்காரர் தான் கட்டணும்னு. எனக்கு வந்து ஓப்பனா சொல்லணும்னா இந்த கோயிலை வந்து நம்ம எடுத்து இது பண்ணணும், கட்டணும்ன்றது எனக்கு வந்து அந்த எண்ணம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா கீழே இறங்குச்சு. எப்படி சொல்றதுன்னா, நம்ம நல்லா இருக்கும் போதுதான் நம்ம ஒரு விஷயத்த செய்யணும், நம்மளுக்காக தான் செய்யறது அந்த விஷயம். நம்ம வந்து வருத்தத்தோட நம்ம அந்த விஷயத்த நம்ம செய்ய வேண்டாம் அப்படின்னு நினைச்சு என் மனசுக்குள்ள இருந்ததுனால நான் அந்த விஷயத்த வந்து நான் தடுத்து தடுத்து வேணாப்பா, கொஞ்ச நாள் போட்டோம், நம்ம கொஞ்சம் நல்லா இதுவாகும், அப்ப நம்ம பண்ணிக்கலாம், இந்த கோயிலை கட்டலாம் அப்படின்னு சொன்னேன். அது பாபாவா இல்ல யாருன்னு தெரியல. ஒரு ஒரு ஆளும் என்னை பார்க்கும் போதுமா நீ வீட்டுல இருக்க லேடிஸ் வந்து எதனா தடுத்தா அதை நம்ம நடக்க முடியாது, நடத்த முடியாது, நீ வந்து அதனால அதை தடுக்காதம்மா அப்படின்னு என்ன ஒரு 2-3 பெரியவங்க வந்து கூப்பிட்டு கூப்பிட்டு சொன்னாங்க. அவங்க வந்து பாபாவாவா இருக்கலாம், இல்ல அவங்க பெரியவங்களா இருக்கிறனால என்கிட்ட சொல்லணும்னு நினைச்சு வந்து சொல்லியிருக்கலாம். அந்த மாதிரி அவங்கவுங்க வந்து சொன்னாங்க. எனக்கு என்னன்னா, பாபா நீங்க வர்றீங்கன்னா நான் சந்தோஷமா மனப்பூர்வமா நான் உங்களுக்கு சேவை செய்யணும், செஞ்சாதான் நான் வந்து நிம்மதியான இதுல இருந்தாதான் நான் செய்ய முடியும். அந்த நிம்மதியை என் மனசுல கொடுக்காம கட்டணும்னு போது நான் எப்படி பண்ண முடியும்? கட்டணும்னா சொல்லணும்னா சின்ன ஒரு விஷயம் செய்யணும்னாலும் நம்ம கிட்ட அந்த காசுக்கு பொருள் உதவியா இருக்கட்டும் எதுவா இருக்கட்டும், இதுல எதுவுமே நாங்க யாருக்கிட்டயுமே கேட்கல. அதனால எனக்கு என்னன்னா, நம்ம பாபா அந்த அருளை புரியணும், அவர் வந்து நம்ம ஒரு மன வருத்தத்தோட இதை ஆரம்பிக்க வைக்க கூடாது அப்படின்னு தான் நான் நினைச்சேன். ஆனா அதுக்கேத்த மாதிரி எங்க வீட்டுக்காரர் அங்க வைக்க வேண்டாம் பாபாவை, நம்ம இங்க நடுவுல வைக்கணும்னு இது ஷார்ட் பீரியட் ஒரு 1 மந்த்ல கட்டினதுதான் இது. பக்கத்துல இருக்கவங்களுக்கு எல்லாம் தெரியும்.